சோத்துலயும் அடி வாங்கியாச்சு, சேத்துலயும் அடி வாங்கியாச்சு. அப்புறம் அடிக்க வரேன்னீங்க வரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி பார்வதியை வரவன் போறவன் எல்லாம் தூக்கி போட்டு பொல பொல பொலன்னு பொளந்துகிட்டு இருக்காங்க. பிரஜின் சாண்ட்ரா வச்சு கிழிச்சாங்கல்ல பார்வதிய, அந்த வரிசையில திவ்யா கணேசும் வச்சு செஞ்சு விட்டுருக்கு. என்ன பார்வதி நீயே இப்படி பேசுற அப்படி பேசுற, எப்படி பேசணும்னு தெரியலையே உனக்கு அப்படின்னு நாக்க புடுங்கிட்டு சாவற மாதிரி கேள்வியை கேட்டிருக்கு. பார்வதியை மட்டுமான்னு கேட்டா இல்ல, திவாகரையும் ரெண்டு பேரையும் வச்சு செஞ்சு விட்டுருக்கு அக்கா திவ்யா கணேஷ். முதல்ல பிரஜின் சாண்ட்ரா வந்தாங்க, அவைங்களாவது அடிக்கும் போது ஒருத்தன் சொன்னாட்டா எவ்வளவு அடிச்சாலும் தாக்குறா இவன் ரொம்ப நல்லவேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாவா அப்படிங்கிற மாதிரி பார்வதி அடி வாங்கின கதையை கண்டென்ட்டா எடுத்து வீடியோ போட்டா பார்வதி எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறாங்க ப்ரோ, அவங்க தான் ப்ரோ டைட்டில் வின்னரு அப்படின்னு நிறைய பேர் தற்குறித்தனமா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. டேய் பார்வதி இதே கமருதீனோட உட்காந்து கவர் போட்டு சாப்பிடலாம், கவர் போடாமலும் சாப்பிடலாம் அப்படின்னு பேசினத திவ்யா கணேஷ் கேட்டிருப்பாங்க போல இருக்கு. கேட்டுட்டு என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு அப்படின்ட்டு டிக்னிட்டி டிசிப்ளினு அப்படின்னு ஒரு விஷயம், டெக்கோரம் அப்படின்லாம் ஒரு கன்றாவியும் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இல்ல. குறிப்பா பார்வதி பேசுறத கேட்க சைக்கிள குழந்தைங்க பார்க்கக்கூடிய ஷோல உட்காந்துக்கிட்டு கவர் போட்டு சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுன்னு இவங்க ரெண்டு பேரும் பேசுறாங்கன்னா என்ன கன்றா விடாது. அந்த கான்வர்சேஷனை பார்வதி வச்சுக்கிட்டது யாரோட? கமருதீனோட. அதனாலதான் அதை வந்து ஸ்பெசிஃபை பண்ணி பேசுறாங்க திவ்யா கணேஷ். ஏன்னா இந்த கமருதீன் அப்படின்றவன் இப்படிதான் பேசுவான் அப்படிங்கிறது திவ்யா கணேஷுக்கு தெரியும். திவ்யா கணேஷுக்கு எப்படி தெரியும்? திவ்யா கணேஷ் இப்பதானே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. ராஜா கமருதீனோட 2 வருஷம் டிராவல் பண்ண ஆளுப்பா திவ்யா கணேஷ். இவனுடைய அசைவு, இவன் பெண்கள்கிட்ட எப்படி பேசுவான் பழகுவான், அது எல்லாம் அக்கு வேற ஆணி வேற அக்காக்கு தெரியும். அதனாலதான் ஒரு தரப்பு திவ்யா கணேஷ் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போய் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பாக்குறதுக்காக ரொம்ப எக்ஸைட்டடா காத்துட்டு இருக்காங்க. வெளில போகும்போதே என்ன தெரியுமா சொல்லிட்டு போனாங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறப்ப, நான் ரொம்ப டிரான்ஸ்பரண்டான ஆளு, நான் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான பர்சன், நான் எந்த மாஸ்க்கும் போட்டுக்க மாட்டேன். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எவன் எவன்லாம் மாஸ்க் போட்டிருக்கானோ எல்லாத்தையும் நான் கிழிக்க போறேன். விஜய் சேதுபதி அவர்கள்ட்ட சார் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பல பேருக்கு பாடம் எடுக்க வேண்டியது இருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனாங்க. சொன்ன மாதிரியே இந்த தர்பூசணி திவாகருக்கு தக்க செருப்படியை கொடுத்துருக்காங்க. இந்த தகுதி தராதர மேட்டர்ல விஜய் சேதுபதி கிட்ட தக்க செருப்படியை வாங்கினா இந்த திவாகர். செருப்படி நம்பர் 2 யார்கிட்ட இருந்து விழுந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம திவ்யா கணேஷ் கிட்ட. தகுதி அப்படின்னு இங்க இருக்கிறவன் எல்லாருமே ஒருத்தனுக்கு ஒருத்தன் தகுதி உடையவன் தான். தகுதி இருக்கிறதுனாலதான் இந்த மேடை அப்படிங்கிறது எல்லாருக்குமே கிடைச்சிருக்கு. உன்னை விட அந்த பிக் பாஸ் வீட்டுல இருக்கிற யாராவது ஒருத்தனுக்கு தகுதி இல்லை அப்படின்னு நீ நினைச்சா கூட இந்த நிமிஷமே நீ பிக் பாஸ் கிட்ட சொல்லிட்டு மூடிக்கிட்டு பிக் பாஸ் விட்டு வெளியே போடா அப்படின்னு ஆன் the face straight ஃபார்வர்டா மூஞ்சிக்கு நேரா சொல்லியிருக்கிறாங்க திவ்யா கணேஷ். இதுக்கு மேல ஒரு தக்க செருப்படிய இந்த திவாகருக்கு கொடுக்க முடியாது. இந்த செருப்படிக்கு பார்வதியும் சரி திவாகரும் சரி ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பாத்ரூம்ல உக்காந்து, விஜய் ஒரு படத்துல அவங்க அம்மா இறந்து போயிடுவாங்கன்ற செய்தி வந்ததும் பாத்ரூம்ல உட்காந்து கதறி கதறி தேம்பி தேம்பி அழுவார்ல, அது மாதிரி அழுங்கடா.
பார்வதிக்கு தான் வர்றவன் போறவன் அடிக்கிறானேன்னு தூக்கி போட்டு பந்தாடுறாங்க பார்வதிய. அதுவும் சாண்ட்ராவும் திவ்யா கணேசும் பார்வதியை வச்சு பொழக்கணும் அப்படிங்கிற முடிவுல வந்திருப்பாங்க போல இருக்கு. நமக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ஏற்படக்கூடிய ஒரே வருத்தம் என்ன தெரியுமா? பிக் பாஸ் வீட்டுக்குள்ளதான் கனி திருவும் இருக்காங்க. இதே அன்பு கேங்கு, சபரி, எஃப்ஜே இவங்க விளையாடுற கேம் பிளே எல்லாம் உங்களுக்கு ஓகேவா? இப்போ வரைக்கும் ப்ரோமோல காட்டல, அதுக்காக அவங்க அவங்கள செய்யாம விட்டுருக்கிறதுக்கு வாய்ப்புல கண்டிப்பா செஞ்சிருப்பாங்க. ப்ரோமோல காட்டின வரைக்கும் ஆரோரா சின்க்ளேர், கானா வினோத், திவாகர், பார்வதி இவங்கெல்லாம் வச்சு செய்யற மாதிரி, இவங்களை எல்லாம் வச்சு செய்யற மாதிரி நமக்கு ப்ரோமோ வந்திருக்கு. ஆனா அன்பு கேங்க டச்சே பண்ணலையே. ஒருவேளை அன்பு கேங்கோட சேர்ந்து நீங்க கேம் பிளே எதுவும் ஆடலான்ற பிளானோட வந்திருக்கிறீங்களா? என்ன சபரியவோ கனி திருவையோ ஒட்டுமொத்த அன்பு கேங்கையும் காலவரையின்றி மூடப்படுகிறது அப்படின்னு விஜய் சேதுபதி அவர்கள் சாட்டர்டே எபிசோட்ல வச்சு செஞ்சு விட்டாரு. உன் அண்ணன் தங்கச்சி பாசம் இதெல்லாம் வெளியில வச்சுக்க, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கேம்ல வச்சுக்காத அப்படின்னு சபரிய, ரம்யாவை, கனி திருவை, எஃப்ஜேவெல்லாம் விட்டு லெஃப்ட் ரைட் வாங்கி விட்டாரு. அவர் அடிச்ச அடியில நட்டு கலண்டு போய் உட்காந்துருக்காங்க. அப்ப அவங்களையும் பொழக்கணுமா இல்லையா? உங்க கண்ணுக்கு விஜே பார்வதி, திவாகர் மட்டும்தான் தெரிவாங்களா? வர்ற போற எல்லாரும் அவங்களையே டார்கெட் பண்றீங்க. ஏன் எஃப்ஜே நாக் அவுட் பண்ணிட்டு வெளில போயிருவேன்னா? ஆதிரேன்ற பொண்ணு இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளில போனதுக்கு காரணமே அவன் தான். இந்த சபரின்றவன் ஊரை ஏமாத்திக்கிட்டு நடிச்சுக்கிட்டு ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்கான். இருக்கிற எல்லாருக்கிட்டையும் அன்பு காட்டுறேன் அன்பு காட்டுறேன்னு மத்தவங்களுடைய கேமை கெடுத்துக்கிட்டு இருக்கான். நாமினேஷன்லயே வராம இவனுங்களுக்குள்ள என்எஃபியை கொடுத்துக்கிட்டு ஒரு கேவலமான கேம் ஆடிட்டு இருக்கானுங்க. அதை வரக்கூடிய ஒயில் கார்டு கண்டஸ்டன்ட் யாராவது எக்ஸ்போஸ் பண்ணிருக்கணுமா இல்லையா? அமித் பார்கவாவது செஞ்சிருக்கணுமா இல்லையா? அவர் வந்து வீணாவை சொல்றாரு, திவாகரை சொல்றாரு, கானா வினோத்தை சொல்றாரு. ஏன் அன்பு கேங்ல இருக்கிற யாரையுமே சொல்லல? ஏன் ப்ரோமோல வரல? அப்போ ப்ரோமோல இருக்கிறதானே நீங்க வந்து கண்டென்ட்டா காட்ட போறீங்க. அப்ப அன்பு கேங்க வந்த 4 பேரும் டச் பண்ணல அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறது நமக்கு புரியல. நீங்க எல்லாரையும் ஒரே தட்டுல தானே வச்சு பார்க்கணும். எப்படி இந்த திவ்யா கணேஷ் இருக்கிற எல்லாருக்கும் தகுதி இருக்குன்னு சொல்றாங்களோ அதே மாதிரி இருக்கிற எல்லாருடைய குறைகளையும் சுட்டி காட்டிருக்கணும்ல திவ்யா கணேஷ். அது மாதிரி ஒயில் கார்டு கண்டஸ்டன்ஸ் மேலேயும் நமக்கு ஒரு சில விமர்சனங்கள் இருக்கு. ஆனா உண்மை என்னன்னா நிறைய பேரு இந்த பார்வதி, அதுக்கப்புறம் இந்த தர்பூசணி திவாகர் இவங்க பண்றதுல இரிட்டேட் ஆகி தான் இருந்தாங்க. கானா வினோத்தையும் அமித் பார்கவ் வச்சு செஞ்சிருக்காரு. இந்த கானா வினோத்தையும் வச்சு செஞ்சிருக்கணுங்கிறேன். எல்லாம் மீறி பெண்கள்கிட்ட நடந்துக்கிறான். இந்த தர்பூசணி திவாகர் எந்த அளவுக்கு பெண்கள்கிட்ட அத்துமீறி நடந்துக்கிறானோ அதே மாதிரி இந்த கானா வினோத்தும் நடந்துக்கிறதுக்கான ஆதாரங்கள் சமூக ஊடகங்கள்ல காட்டு தீயா பரவிக்கிட்டு இருக்கு. ரம்யாவெல்லாம் மொத வாரம் பின்னாடி தட்டுறான். மூணாவது வாரம் பாத்தீங்கன்னா கட்டி பிடிச்சி அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ண வைக்கிறான். ஆரோரா சின்க்ளேரை சமாதானப்படுத்துறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கட்டி பிடிச்சி உம்மா கொடுக்குறான். என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறான். எந்த விதத்திலையுமே இந்த தர்பூசணி திவாகருக்கு இந்த கானா வினோத்ன்றவன் சலைச்சவன் இல்லை. ஆனா போல் வச்சோம்னா யாரா டைட்டில் வின்னர்னு கேட்டா 40 விழுக்காட்டுக்கு மேல எல்லாரும் கானா வினோத்ன்றாங்க. அப்ப கானா வினோத்தை பற்றிய உண்மைகள் மக்களுக்கு போய் சேர்ந்துச்சா இல்லையாங்கிறது தெரியல. இப்போ ஒயில் கார்டு கண்டஸ்டன்ஸ் உங்க மேல தான் ஒட்டுமொத்த லைட்டும் இருக்கு. அப்ப கானா வினோத் போன்ற நபர்களுடைய கேம் பிளேய நீங்க எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கணுமா இல்லையா? திவாகரை பற்றி பேசுறீங்க. I appreciate, I salute. அவன் கேவலமானவன் தான். அந்த அளவுக்கு கேவலமானவன் தான் அந்த கானா வினோத்தும். அவனையும் எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுருந்தாங்க திவ்யா கணேசனா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். பட் அன்பார்ச்சுனேட்லி அவங்க பண்ணல. நம்ம ப்ரோமோவை பார்த்து அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் வந்துட வேண்டாம். எபிசோட்ல ஒருவேளை எல்லாரையும் இவங்க வச்சு செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. திவ்யா கணேஷ் எடுத்து வச்ச டிசிப்ளின், டெக்கோரம், டிக்னிட்டி இந்த 3 விஷயமும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயும் இல்ல, அந்த பிக் பாஸ் வீட்டுல கண்டஸ்டண்டா இருக்கக்கூடிய இந்த கபோதிகளுக்கும் இல்ல. இவனுங்க தறிகெட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நடந்துக்கிறானுங்கன்றது தான் 100க்கு 100 மறுக்க முடியாத உண்மை. பெண்கள் இருக்கக்கூடிய வீட்டுல சட்டை இல்லாம தெரியறது, நீ சட்டை போடாம தெரியறது அநாகரிகம்னு சொன்னா நீ எஃப்ஜியோட கட்டுப்பிடிக்கிறியே அது நாகரிகமான்ற கேள்வியை கேட்கறது. அதுக்கப்புறம் கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறது. இந்த கலையரசன் அப்படின்றவன் பீப்பு போட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க, அந்த அளவுக்கு கேவலமா பிஹேவ் பண்ணியிருக்கிறான். அதுக்கப்புறம் நடுகாலில் உட்காந்து சாப்பிட்ற இடத்துல கவர் போட்டு சாப்பிடலாம், கவர் போடாமலும் சாப்பிடலாம் அப்படின்னு ஆடியன்ஸை அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ண வச்சது அப்படின்னு இவங்க மேல இருக்கக்கூடிய கிரைம் ரேட்டுங்கிறது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அப்ப ஹோஸ்ட் போதுமான அளவுக்கு சொல்லி பார்த்துட்டாரு, அவங்க திருந்துற மாதிரி தெரியல. அப்ப ஒரு கோ கண்டஸ்டன்டாக திவ்யா கணேஷ் இந்த வீட்டுல இந்த 3 விஷயமுமே இல்ல, கேவலமா நடந்துக்கிறீங்க அப்படின்னு யாராவது ஒருத்தர் எடுத்து சொல்ல வேண்டிய இடத்துல இருக்காங்க. அதை திவ்யா கணேஷ் இவங்களுக்கு உரைக்கிற மாதிரி எடுத்து சொன்னதை நான் வரவேற்கிறேன். சரி, திவ்யா கணேஷ் பார்வதி மற்றும் இந்த திவாகருடைய கண்ணில் விரல விட்டு ஆட்டினதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களுக்கு திவ்யா கணேச பிடிக்குமா அப்படிங்கிறத பற்றியும் சொல்லுங்க. எனக்கு இவங்களை எப்படி தெரியும் அப்படின்னா, பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியில சன் டிவில ஒரு சீரியல் அன்னம் அப்படின்னு, அந்த சீரியல்ல வந்து ஒரு கியூட்டான வில்லி ரோல் பண்ணியிருப்பாங்க. என்னடா அது வில்லி இவ்வளவு அழகா இருக்கிறாங்க, ஹீரோயின் இவ்வளவு டம்மியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நான் அவங்கள ஆச்சரியமா பார்த்திருக்கேன். சரி, அவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள என்னென்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வர போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ட் Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.